ஒரு வகையிலே தேர்தலிலே எந்த பதவி, அது வட்டார தலைவராக இருந்தாலும் மாவட்ட தலைவராக இருந்தாலும் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த டிஜிட்டல் வந்த பிறகு அது சரியான முறையிலே இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்திய அளவிலே அருமை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் நல்ல ஒரு முயற்சி எடுத்து ஏதாவது ஒரு வகையிலே ஒரு தேர்வு நடைபெற வேண்டும் என்று இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களிலிருந்து இந்தியா முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இது போன்று பார்வையாளர்களை அனுப்பி நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய கருத்துக்களை தெரிந்து கொள்வதிலே உண்மையிலேயே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனென்று கேட்டால், நான் ஏற்கனவே சிறிய வயதிலிருந்து இன்றைய வரை காங்கிரஸிலே உள்ள அனைத்து பதவிகளையும் மாநில தலைவர் தவிர மற்ற பதவிகளை எல்லாம் அனுபவித்து விட்டேன். இனி எனக்கு எந்த ஆசையும் இல்லை. நான் திருவாளர் சந்தீப் அவர்கள் பிரஸ் மீட்டிங்கிலே அவர் உரையாற்றும் பொழுது உன்னிப்பாக கவனித்தேன். அவருடைய அனுபவமும் அவருடைய செயலாற்றலும் அங்கே வெளிப்பட்டன. உண்மையிலேயே கர்நாடகாவை பொறுத்தவரை அகில இந்திய அளவிலே காங்கிரஸ்காரர்கள் எல்லோருமே ஒரு சிறப்பான பணிகளை நம்மை விட அவர்கள் சிறந்தவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். அங்கே நாம் கர்நாடகா எடுத்துக்கொண்டால் அறிவியலிலே விஸ்வேஸ்வரையாவும், அரசியலிலே நிஜலிங்கப்பா, வீரேந்திரா பாட்டீல், தேவராஜ் அர்ஸ், குண்டுராவ், பங்காரப்பா, இப்படி ஜனார்த்தன பூசாரி, வீரப்ப மொய்லி, இப்படி நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். அதிலே குறிப்பாக ஜனார்த்தன பூசாரி அவர்கள் நிதி அமைச்சராக இருக்கின்ற பொழுது ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினார். காங்கிரஸ்காரர்களுக்கு எல்லாரும் நான் பொருளாதாரத்தில் நிலையாக இருக்க வேண்டும் என்று சொன்னோம். அன்றைக்கு ஜனார்த்தன பூசாரி அவர்கள் எங்களுக்கெல்லாம் லோன் மேளா என்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆயிரக்கணக்கான பேருக்கு லோன் வழங்க அன்றைக்கு வழிவகுத்தார். நானும் ஒரு 1000க்கு மேற்பட்ட மக்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன் லோன் மேளா. அதுக்கு அடுத்து அங்கே பார்க்க போனால் இன்றைக்கு டி.கே. சிவகுமார் அவர்கள் இந்திய அளவிலே இன்றைக்கு எல்லோருடைய பார்வையும் காங்கிரஸ்கார் பார்வையும் ஒரு நல்ல காங்கிரஸ் கட்சியினுடைய எதிர்காலத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு தலைவராக டி.கே. சிவகுமார் அவர்கள் விளங்கி வருகிறார். அதே போன்று இன்றைக்கு எப்படி திருவாளர் சந்தீப் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திலே அனைத்து பகுதிகளுக்கும் வந்தாரோ அதே போன்று நான் இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவராக அப்பொழுது வருவாய் மாவட்டம் ஒன்றுபட்ட மாவட்டமாக இருக்கிற பொழுது 13 மாவட்ட வட்ட தொகுதிகளுக்கும் எனக்கு பொறுப்பாளராக திரு ஹரிபிரசாத் அவர்கள் அன்றைக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். அவர் ஏறக்குறைய ஒரு வார காலம் நமது மாவட்டத்திலேயே தங்கி திருத்தணி, திருவள்ளூர், தாம்பரம், ஆலந்தூர், பூந்தமல்லி, இப்படி பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி அனைத்து தொகுதிகளிலும் அன்றைக்கு திருவாளர் ஹரிபிரசாத் அவர்களும் அன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் இருந்த அதார் சிங் டோகாஸ் என்கின்ற டெல்லி வழக்கறிஞர் அவர்களும் வருகை தந்த நினைவை நான் இங்கே மீண்டும் நினைத்து பார்க்கிறேன். நீண்ட பேச்சுக்கு இடமில்லை இங்கே. இருந்தாலும் காங்கிரஸ்கார் இன்றைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். யாருக்கு யார் சொல்ல வேண்டும் என்கின்ற சிபாரிசுகள் எல்லாம் இல்லை. என்னை பொறுத்தவரை இங்கே இருக்கின்ற காங்கிரஸ்கார் அனைவரும் எனக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன். என்னை தெரியாதவர்கள் தயவு செய்து கை தூக்கினால் நன்றாக இருக்கும். அப்போ அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது. நான் ஒரே ஒரு வேண்டுகோள், இன்னாருக்கு இன்னார் இன்னார் செய்யுங்கள் என்று நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இன்றைய நிமிடம் வரை இதை அறிவித்த இந்த திட்டத்தை அறிவித்த நிலையிலிருந்து இன்றைய வரை நான் யாருக்கும் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று நான் யாருக்கும் சொல்லவில்லை.
இந்த வரேன், முடிக்க போகிறாங்க.
இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய மனசாட்சிக்கு யார் நன்றாக செய்வார்கள் வேலை, காங்கிரசுக்கு யார் பொருத்தமான தலைவராக வருவார் என்பதை நினைத்து நீங்கள் உங்களுடைய மனசாட்சிப்படி அவரிடம் தனித்தனியாக அவர் கேட்கின்ற பொழுது சொல்லுங்கள். காங்கிரஸ் எதிர்காலத்தை கட்டி காப்பாற்றுங்கள், அது உங்கள் கையில் தான் இருக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.